சேலத்தில் விதிமுறையை மீறி வாகனம் இயக்கினால் டெல்லியிலிருந்து உடனடியாக அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது விதிமுறைகளை மீறி வாகனம் இயக்கும் நபர்களை கண்காணித்து அவர்களின் வாகன எண்ணை படம் பிடித்து அவர்களது வீட்டிற்கு அபராத ரசீது அனுப்பும் புதிய ரக ஏ என்ற நவீன கேமராக்கள் சேலம் ஐந்து ரோடு பகுதியில் மதிப்பீட்டில் சாலைகளில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அல்லது சீட் பெல்ட் அணிந்து உள்ளனரா இரு சக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணிக்கின்றனரா சாலையில் உள்ள எல்லை கோட்டை தாண்டாமல் வாகனத்தை இயக்குகிறார்களா என கண்காணித்து விதிமீறும் வாகனங்களின் பதிவு எண்ணை துல்லியமாக பதிவு செய்து காவல்துறை கண்காணிப்பு அறை டெல்லி தேசிய தகவல் மையம் ஆகியவற்றில் தானியங்கி முறையில் பதிவாகிவிடும் அத்துடன் வாகன பதிவு எண்ணை கொண்டு அவரின் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு விதிமீறலுக்கான அபராத தொகை அனுப்பி வைக்கப்படும் இந்த திட்டம் டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதால் சேலம் வாசிகளே சாலை விதிகளை முறையாக பின்பற்றுங்கள் இனி ஓடவும் முடியாது ஒழியவும் முடியாது பிகாஸ் கேமரா வாட்சிங்